திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இன்று மாலை குடியரசுத் தலைவர் droupadi murmu சுவாமி தரிசனம் செய்ய உள்ள நிலையில் 5 அடுக்கு பாதுகாப்பு அங்கு போடப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், வணக்கம். சொல்லுங்க, நேற்று droupadi murmu அவங்களுடைய பணியை முடித்துக்கொண்டு இன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு இன்று வருகை தர இருக்கிறார். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு செய்யப்பட்டு இருக்கிறது, அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. குடியரசுத் தலைவர் இன்று மாலை ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வருகை தர உள்ளதால் அவர்கள் வருகையை முன்னிட்டு இந்த பகுதி முழுவதும் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் நேற்று பல்வேறு நிகழ்ச்சியில் சென்னையில் கலந்து கொண்ட பிறகு இன்று காலை 10 மணி அளவில் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். இங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளிக்கு செல்கிறார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்குகிறார். அதனைத் தொடர்ந்து அங்கு சிறப்பாக பட்டங்களை பெற்ற மாணவர்களுக்கு தங்க பதக்கங்களையும் அவர் வழங்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருவாரூரிலிருந்து புறப்பட்டு நேரடியாக கொள்ளிடம் ஆற்றுக்கரையை அருகேயுள்ள அந்த ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த ஹெலிபேட் மைதானத்தில் வந்து இறங்குகிறார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலுக்கு மாலை 5 மணி அளவில் வருகை தர உள்ளார். இதனால் அவர் குடியரசுத் தலைவர் வருகின்ற பாதை முழுவதும் 5 அடுக்கு பாதுகாப்பில் போடப்பட்டு எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்காக 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். சாலைகள் இருபுறம் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் குடியரசுத் தலைவர் வருகையை ஒட்டி மதியம் 1 மணிக்கு பிறகு பக்தர்கள் அந்த கோயில் சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதி இல்லை என திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன் வந்து நேற்று தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அந்த கோயில் நிர்வாகம் முழுவதுமே கோயில் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர், மத்திய பாதுகாப்பு படையினர் அனைவரும் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஆய்விலும் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக குடியரசுத் தலைவர் அவர்கள் ரெங்கரங்கா கோபுரம் முன்பு வரும்போது அவருக்கு கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்கப்பட உள்ளது கோயில் சார்பாக. அங்கிருந்து நேரடியாக கருட மண்டபம் சென்று முதல் தரிசனம் செய்கிறார். அங்கிருந்து ரங்கநாதர் சன்னதி சென்று தரிசனம் செய்கிறார். அதனை முடித்த பிறகு நேரடியாக தாயார் சன்னதி சென்று தரிசனம் செய்ய உள்ளார். பின்பு அங்கிருக்கிற மண்டபத்தில் தியானம் செய்ய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதை முடித்துவிட்டு சரியாக 5:30 மணி அளவில் மீண்டும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலிருந்து சாலை மார்க்கமாக கொள்ளிடம் ஆற்றுக்கரை அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேடுக்கு சென்று தனி ஹெலிகாப்டர் மூலியமாக திருச்சி விமான நிலையம் சென்றடைகிறார். அங்கிருந்து தனி விமானம் மூலமாக டெல்லி புறப்படுகிறார். திருச்சிக்கு வருகை தரவுள்ள குடியரசுத் தலைவர் வருகையை ஒட்டி திருச்சி மாவட்டம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்படுவது. குறிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயில் முழுவதுமாக போலீசார்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஸ்ரீரங்கம் கோயில் உள்ள குடியரசுத் தலைவர் செல்லும் வழிகள் முழுவதும் ரெட் கார்பெட்டை விரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டு அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதற்காக கோவில் நிர்வாகம் சார்பாக அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குடியரசுத் தலைவர் வருகையை முன்னிட்டு கோயில் நிர்வாகம் ஏற்கனவே தெரிவித்துள்ளது. 1 மணிக்கு பிறகு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதை மீறி செயல்பட்டாலோ அல்லது அந்த பகுதியில் கூட்டம் கூடினாலோ சட்ட ரீதியான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களை தந்தமைக்கு நன்றி தீபன்.